உடையர் எனப்படுவதூக்கம் மஃதில்லார் உடையதுடையரோ மற்று.
ஊக்கம் உடையவரே உடையவராவார். ஊக்கம் இல்லாதவர் உடையவராகார்.
உள்ளமுடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும்.
ஊக்கம் உடைமையே நிலைக்கும் செல்வம். மற்றைச் செல்வமெல்லாம் நிலைக்காது செல்லும்.
ஆக்கம் இழந்தேமென்றல்லாவார் ஊக்கம் ஒருவந்தங் கைத்துடையார்.
ஊக்கத்தைத் தமது உடைமையாய்க் கொண்டவர்கள் செல்வத்தை இழந்தபோதும் வருந்த மாட்டார்கள்.
ஆக்கம் அதர்வினாய்ச் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையான் நுழை.
தளராத முயற்சி உடையவர் வாழுமிடம் தானே வழி கேட்டு வளர்ச்சி செல்லும்.
வெள்ளத் தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையதுயர்வு.
தண்ணீரின் ஆழமே தாமரைத் தண்டின் நீளம். ஊக்கத்தின் அளவே மக்களின் உயர்வும்.
உள்ளுவ தெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினுந் தள்ளாமை நீர்த்து.
நினைப்பதை உயர்வாகவே நினைக்க வேண்டும். நினைப்பது நிறைவேற முயற்சி வேண்டும்.
சிதைவிடத் தொல்கார் உரவோர் புதையம் பேர் பட்டுப்பாடூன்றுங் களிறு.
அம்பு துளைத்தும் யானை தெம்புடன் இருக்கும். அழிவு வந்தும் ஊக்கமுடையவர் தளராதிருப்பர்.
உள்ளம் இலாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னுஞ் செருக்கு.
ஊக்கம் இல்லாதவர் வள்ளல் ஆவதில்லை. வள்ளல் போல் உலகில் அவர் வாழ்வதில்லை.
பரியது கூர்ங்கோட்டதாயினும் யானை வெறூம் புலி தாக்குறின்.
கனத்த உடம்பும் கூரான கொம்புமுடைய யானை புலி தாக்க வந்தால் அஞ்சி நடுங்கும்.
உரமொருவற்குள்ள வெறுக்கை யஃதில்லார் மரமக்களாதலே வேறு.
ஊக்கம் இல்லாதவர்கள் உருவத்தால் மனிதர்கள், உண்மையில் அவர்கள் மரத்தை போன்றவர்கள்.